நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து நியூவாக வந்து புது collection நிறையா வந்திருக்கு. அதை வந்து அப்படியே நம்ம வரிசையாக பார்ப்போம். அதில் பாருங்கள், கொஞ்சம் கடகடன்னு ஸ்பீடாகவே பார்த்துருவோம் நம்ம. அதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வச்ச அஞ்சு பால் வச்சு நம்ம ஃபஸ்ட்டு விற்றுக்கு சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம் இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு. அதிலே பார்த்தீங்கன்னா கீழே செயின் தொங்கலோட இப்போ வந்து நியூ கலெக்ஷனாகவே இப்போ வந்திருக்குது. உங்களுக்கு அதில் ஒரே ஒரு பீஸ் மட்டும் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் இதில் பார்த்தீங்கன்னா லென்த்தும் பார்த்தீங்கன்னாலும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். இதில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ப்ளைன் அந்த பால் வந்து ப்ளைன் பால், கீழே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பால் மட்டும் ஸ்டோன் வச்சு அந்த மாதிரி இருக்கும். அதில் வந்து செயின் தொங்கல் வர்ற மாதிரி இருக்கும். இப்போ இது வந்து New collection வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா. இந்த அஞ்சு பால் வச்சு நம்ம சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். நீங்கள் நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நம்ம பழைய வீடியோலையும். அதே மாதிரியே இந்த collection கொண்டு வந்திருக்கிறோம். இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். டூ ஃபிஃப்டி ஒரு பீஸோட ப்ரைஸ், சரிங்களா? இது வேணும் அப்படின்னா மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி வைங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மகாலட்சுமி வச்சுருக்கிற இந்த டாலர் செயின், அதாவது செயின் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். நல்லா ஒரு முத்து செயினில் வந்து அழகாக டிசைன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மூணு இடத்துல, இந்த பக்கம் மூணு இடத்துல, அந்த பக்கம் மூணு இடத்துல டிசைன் இருக்கிற மாதிரி இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா டாலர் பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்கள், சிகப்பு கலரில் ரெட்டு வச்ச ஸ்டோனில் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. மூணு லைன்லேயே இந்த பால் வந்து இந்த மேலே இருக்கிற அந்த முத்து செயின் அது பார்த்தீங்கன்னா மூணு லைனில் மூணு லைன் மூணு லேயர்மாங்க, மூணு லைன் வச்ச இந்த டாலர் செயின் நல்லா அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். பாருங்கள் கலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மேலே போக போக கலரு நம்ம கழுத்தில் போட்டிருக்கும் போது அழகாக அந்த கலர் வந்து முன்னாடி பக்கம் வந்து வரும்போது இன்னும் வந்து இந்த டாலர் செயின் வந்து அழகாக இருக்கும். அதுவும் இந்த த்ரிபிள் மூணு லேயரில் வந்து நம்ம இந்த முத்து வச்சுருக்கிற இந்த டாலர் செயின், அருமையான டாலர் செயின் மூணு லைன் வச்சு கொடுத்துருக்கறனால இன்னமும் வந்து இது அருமையாக இருக்கும். அதுவும் இந்த நைட் ஃபங்க்ஷனில் நைட் வேர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அருமையாக இருக்கும். அதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா எட்நூறுரூவா, எயிட் ஹண்ட்ரடு. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். எயிட் ஹண்ட்ரடுக்கு ஒரு அருமையான ஒரு மூணு லைன் வச்ச மகாலட்சுமி வச்சுருக்க டாலர் செயின் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா முகப்பு செயின் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா இந்த மோப் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் த்ரீ ஹண்ட்ரடுக்கே நம்ம கொடுக்குறோம். மேலே செயின் பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயும் போல் நம்மளோட பாக்ஸ் செயின் நல்லா மூவிங்கில் போய்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா. இந்த செயினோட நம்ம வந்து அட்டாச் பண்ணியிருக்கிறோம் அந்த டாலரு, அது சாரி முகப்பை எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இந்த முகப்பு வச்ச இந்த செயினோட ப்ரைஸ் வெறும் த்ரீ ஹண்ட்ரடுக்கே கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். அதே செயின்லேயே பார்த்தீங்கனாலே நம்ம வந்து இப்போ பாருங்கள் ரெட்டவடம் அந்த மாதிரியே நம்ம கொண்டு வந்திருக்கிறோம்.
டாலர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். நடுவில் அந்த முகப்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது பாருங்கள், பாக்ஸ் செயின்லேயே வந்து கொடுத்துருக்குறோம். ரெட்டை வட்டத்தில் வந்து நம்ம இந்த முகப்பு செயின் கொடுத்துருக்குறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கே கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். வெறும் ஐநூறுரூவாய்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோப் செயின் வந்து எங்கேயுமே கிடைக்காது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து பொருள் எல்லாமே வந்து ரேட்டு கம்மி கம்மியிலே கொடுக்குறோம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளே தயார் பண்ணி நம்மளே கலர் எடுத்து ஸ்ட்ரைட்டாக மக்கள்கிட்டே சேல்ஸ் பண்ணுறதுனால நம்மக்கிட்ட வந்து ரேட்டு வந்து ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்குறோம். அதனால தான் நம்மக்கிட்ட ரேட்டு கம்மி. ஆனால் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி கிறிஸ்டல் வச்சுருக்க பாசி செயின் வந்து இப்போ நம்ம வந்து இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா பத்தே பத்து பீஸ் மட்டும்தான் இருக்குது. நல்லா இது வந்து கடையிலே பார்க்கும்போது எனக்கு ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அதனால தான் இதை வந்து எடுத்துகிட்டு வந்து கலர் எடுத்து சூப்பராக உங்களுக்கு அதாவது சேல்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். முதல்ல அந்த கிறிஸ்டல் வச்சது எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு. அதனால தான் இதை வாங்கிட்டு வந்திருந்தேன். ஒரு பத்து பீஸ் மட்டும்தான் இருக்குது. வெறும் டூ ஹண்ட்ரடுக்கே கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. நல்லா அந்த கிறிஸ்டலுக்கு அதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையாக இருந்துச்சு. ஒரு கோல்டோட லுக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்துச்சு. அந்த கிறிஸ்டல் பாசி வந்து நல்லா சூப்பரான ஒரு கல், அந்த கல் ஸ்டோன் கல் வந்து அருமையாக இருக்கும். அதில் அதில் வந்து நம்ம இது ஜாயின் பண்ணியிருக்கோம், இன்னும் அருமையாக இருக்குது. வெறும் இரநூறுவாய்க்கே கொடுக்குறோம். பத்தே பத்து பீஸ் மட்டும்தான் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் இந்த மாதிரி முத்து வச்சது வந்து ஒரே ஒரு பீஸ் மட்டும் கொண்டு வந்து நிறைய இருந்துச்சு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது ஒன்று மட்டும் வாங்கிட்டு வந்து சாம்பிள் பார்ப்போம் எப்படி சேல்ஸ் போகுது அப்படின்னு பார்த்துட்டு அப்புறம் வேணால் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு முத்து வச்சுருக்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். மூணு இடத்துல கலர் வந்து வேறு வேறு கலர் வரும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நடுவில் பச்சை வச்சு மேலே எங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த பிங்க் கலர் மாதிரி இருக்குது. அப்புறம் முத்துல வந்து வரிசையாக இருக்கிற மாதிரி இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் டூ ஹண்ட்ரடுக்கே கொடுக்குறோம். ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. இது வேணுங்கிற புக் பண்ணிக்கோங்க. அடுத்த தடவை நம்ம இதை வந்து ரெடி பண்ணுவோம். ரெடி பண்ணிவிட்டு எல்லாத்துக்கும் கொடுப்போம். சரிங்களா? எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா அருமையாக இருக்கும். இது வந்து கழுத்தை ஒட்டி போடும்போது இன்னும் அருமையாக இருக்கும். இன்றைக்கி காமிச்சிருக்க ஐட்டம் எல்லாமே கேரண்டி ஐட்டம் தான். கேரண்டி ஐட்டத்தோட சேர்ந்தது தான். நல்லா சூப்பராக உழைப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் வந்து உழைப்பு இருக்கும். நம்மக்கிட்ட எல்லா பொருளுமே வாங்கியிருக்கீங்க. வாங்கினவங்க எல்லாருமே அடுத்தடுத்து வாங்கிட்டு இருக்கிறீங்க. என்ன காரணம்னா உழைப்பு அதிகமாக இருக்கனால தான் நம்மக்கிட்ட வந்து அடுத்தடுத்து பொருள் வாங்கிட்டே இருக்கிறீங்க. அது மாதிரி இதுவும் பார்த்தீங்கன்னாலும் உழைப்பு வந்து அதிகமாக இருக்கும். இந்த மேங்கோ ஆரம் நெக்லஸ் இந்த செட்டு பார்த்தீங்கன்னா இன்னமும் பார்த்தீங்கன்னா எல்லோரும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் மறுபடியும் எப்போ வரும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இப்போ தான் நம்மளால் கொண்டு வர முடிஞ்சிச்சு. இந்த நேரத்தில் தீபாவளி நேரத்தில் கொண்டு வர முடிஞ்சிச்சு. அதே ப்ரைஸ் தான். அதே அறநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு எப்படி நம்ம போன டைம் ஆரமும் நெக்லஸும் சேர்த்து கொடுத்தோமோ அதே மாதிரியே இந்த டைமும் பார்த்தீங்கன்னாலும் ஆரமும் நெக்லஸும் சேர்த்து வெறும் அறநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். போன தடவை தீபாவளி சமயத்தில் இதே மாதிரி தான் கொண்டு வந்திருந்தோம். அதே மாதிரி ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் இப்போ வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். வெறும் அறநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஆரம் நெக்லஸ் சேர்த்த உங்களுக்கு இந்த ப்ரைஸ்க்கு எங்கேயுமே கிடைக்காது. நம்ம அதான் சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, கம்மியான ரேட்டில் கொடுக்கறனால உழைப்பு எப்படி இருக்குமோ அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம தயார் பண்ணுறதுனால தயார் பண்ணி கலர் எடுக்கிறனால தான் இதோட உழைப்பு வந்து அதிக நாள் இருக்கும். அதனால தான் நம்ம வந்து ரேட்டும் கம்மியில் கொடுக்குறோம். சரிங்களா? நல்லா அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு அருமையான மேங்கோ ஆரம். இதுவும் பார்த்தீங்கன்னாலும் ஒரு ஆறு பீஸு ஏழு பீஸ் தான் இருக்குது. ஆர்டரு அடுத்து வர வர இதை வந்து நம்ம நிறைய கொண்டு வருவோம். சரிங்களா? இது வந்து மறுபடியும் நம்ம ரீகலெக்ஷன் கொண்டு வரணும்னு சொல்லி தான் நம்ம வந்து இந்த மேங்கோ ஆரம் கொண்டு வந்திருந்தோம். சரிங்களா? வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அறுநூற்றி ஐம்பது ரூபா தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆர்டின் வச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஹார்டின் வச்சு இந்த கேரளா செயின் வந்து நம்மக்கிட்ட இப்போ அவைலபிள் இருக்குது. இதோட இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா முப்பது இன்ச்சு. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் வரும். முன்னாடி பாருங்கள், இந்த பக்கம் ஆர்டின் இருக்கும், இந்த பாருங்கள் பின்னாடி பக்கம் பாருங்கள், இந்த மாதிரி ஆர்டின் இருக்கும். இதோட ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கோல்டு செயின் லுக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். இதில் எப்படி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாலே ஃபினிஷிங் பார்த்தாலே தெரியும் நினைக்கிறேன். இதில் பார்த்தாலே தெரியும் நினைக்கிறேன். வெறும் நானூறுரூவாய்க்கு கொடுக்குறோம் முப்பது இன்ச்சு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மோனிஷா கம்மல் வந்து மறுபடியும் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இது கலர் வந்து எல்லாருமே கேட்டிருந்தீங்க. இது வந்து முடிஞ்சுச்சு, இது அப்புறம் சரி கொண்டு வருவோம் அப்படின்ட்டு இப்போ தான் நம்மளை கொண்டு வந்திருந்தோம். இது வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நல்ல சேல்ஸில் போய்கிட்டு இருந்துச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ மறுபடியும் கொண்டு வந்திருக்கிறோம். மறுபடியும் வந்து கலர் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் வந்திருக்கு. என்னென்ன கலர் இருக்குது அப்படின்னு பாருங்கள். அந்த ஃபேண்டா கலர் ஒன்று, இந்த பச்சை கலர் க்ரீன் கலர் ஒன்று எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். உங்களுக்கு கலர் வரிசை எப்படி சொல்லிடுறேன். அஞ்சு கலரையும் உங்களுக்கு வரிசையாக வச்சு காமிச்சிடுறேன் பாருங்கள். இது வந்து ப்ளூ கலரு. இதே ப்ளூ கலர்லேயே வேறு டைப்லேயும் கொஞ்சம் ப்ளூ வந்து கம்மியாக ப்ளூ கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த இது உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள், ராமர் கலர்னு சொல்லுவாங்க. அந்த ராமர் கலர்லேயும் நம்மக்கிட்ட இந்த மோனிஷா கம்மல் வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு மொத்தம் எத்தனை கலர் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு நான் வச்சு காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். அந்த ப்ளூ கலரில் கலர் கலர் லைட்டாக கம்மியாக இருக்கும்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? இந்த க இந்த கம்மல் தான் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது எல்லாமே வந்து ஸ்க்ரூ டைப் தான், திருவாணி டைப் தான். நல்லா உழைப்பும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் இருந்துச்சு. பாருங்கள் எத்தனை கலர் இருக்குன்னு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு கலர் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. அஞ்சு கலரையும் பாருங்கள், உங்களுக்கு கையில் வச்சு காமிச்சிருக்கிறேன். இதில் அஞ்சு கலர் வேணால் அஞ்சு கலர் வேணாலும் வாங்கிக்கலாம். இல்லை இதில் என்ன கலர் வேணாலும் நீங்கள் கலர் சொல்லி வாங்கிக்கலாம். ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான். வெறும் நூறுரூவாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். அன்றைக்கும் நம்ம நூறுரூவாய்க்கு தான் கொடுத்தோம். இப்போவும் பார்த்தீங்கன்னாலும் அதே நூறுரூவாய்க்கு தான் இந்த மோனிஷா கம்மல் கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்களுக்கு இன்றைக்கி காமிச்சிருக்கிற கலெக்ஷனில் உங்களுக்கு என்ன பொருள் வேணும்னாலும் மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி வைங்க. சப்போஸ் வாட்ஸ்அப் பண்ண தெரியல அப்படின்னா கால் பண்ணி மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு பீஸ்னாலும் கொரியர் மூலம் நீங்கள் எந்த மாவட்டத்தில் மாநிலத்தில் இருந்தாலும் கொரியர் மூலம் அனுப்பிச்சி வைப்போம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.